கோயில்களில் உட்கார்ந்து தியானம் செய்த அனுபவம் உங்களுக்கு இரு- உண்டா? நான் நம்ம வந்து வாசியோகம், கிரியா யோகம் அப்படிங்கிற யோகங்களை பற்றிலாம் இப்போ வந்து நிறைய கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். யோகம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நம்ம தமிழ்ல யோகா, யோகம் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து தான் டெரைவ் பண்ணி நம்ம வாசி யோகா, கிரியா யோகா அப்படின்லாம் பேசுகிறோம். நிறையா ரீசெண்ட் டேஸில் வந்து ஆக்டர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து நிறைய கிரியா யோகா பற்றி பேசுகிறாங்க, நிறைய வாசி யோகம் பற்றி பேசுகிறோம். ஸோ எனக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாசி யோகத்தில் வந்து ஒரு மிக சிறந்த குருஜி கீழே வந்து நான் யோ யோ- தியான பயிற்சி பண்ணிட்டு இருக்கேங்க. ஸோ எனக்கு வந்து கோயில்களில் உட்காந்து தியானம் செய்கிறப்ப என்னென்ன ஆஹ், அனுபவங்கள் நான் பெ பெறுகிறேன் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். மாரியம்மன் கோயிலில் உட்காந்து நான் தியானம் செய்கிறப்ப நிறைய சக்தி கிடைக்குங்க எனக்கு. லைக் வந்து ஆஹ் நே- நான் வந்து கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக நான் எந்தெந்த இடத்துல இருக்கணும், எந்தெந்த இடத்துல நான் இன்னும் சிறப்பாக செய்ய முடியும், இந்த மாதிரி வந்து ஆஹ், விஷயங்கள் ஆஹ், வந்து எனக்கு ஐடியாஸ் வந்து எனக்கு வந்து வரும். அதே வந்து ஒரு முருகன் கோயிலில் வந்து நான் தியானம் செய்கிறப்ப வந்து எனக்கு மார்வலஸ் அவேர்னஸ் வருங்க. எனார்மஸ் அவேர் அவேர்னஸ் எனக்குள்ள அவ்வளோ விழிப்புணர்வு வரும். ஓ, இந்த விஷயத்தை நம்ம இவ்வளோ காம்ப்ளெக்ஸாக செஞ்சுட்டு இருந்தோமா, இவ்வளோ சிம்பிளாக செஞ்சுருக்கலாமா, அந்த மாதிரி வந்து ஒரு சில அன்றாட விஷயங்கள்ல வந்து அஹ், விழிப்புணர்வு வரும். அப்புறம் என்னுடைய பிஸ்னஸில் நிறைய புது புது ஐடியாஸ் வருங்க. ஆஹ் அந்த மாதிரி அஹ் அதாவது முருகனை வந்து நம்ம ஞான குரு அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆஹ் அது ஆஹ் முருகன் தான் வந்து ஆஹ் சிவனுக்கே வந்து ஆஹ் குரு அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆஹ் சிவனுங்கிறது என்னங்க, அன்பு தான். ஸோ நம்ம அன்பா இருக்கிறப்ப நம்மளை வந்து விழிப்புணர்வு வழி நடத்தும். அதை தான் வந்து முருகன், நம்மளுடைய அன்பு தான் சிவன். ஸோ நம்ம அன்பா ஒரு விஷயத்தை செய்யறப்ப, நம்ம கடமையை கரெக்டாக செய்யறப்ப நம்மளுக்கு தேவையான விழிப்புணர்வு வருது. அதுதான் முருகன். அதே நான் சிவன் கோயில்ல உட்காந்து தியானம் செய்யறப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே மனம் அப்படியே அடங்கும். ஆஹ் என்னை சுத்தி இருக்கிற அத்தனை விஷயங்கள் நான் மைண்ட்ல எது எதெல்லாம் போட்டு நம்ம எப்படியுமே நம்ம மைண்டு வந்து பார்த்தீங்கன்னா, எவ்வளவு தியானம் செய்தாலும் அஹ் என்ன பண்ணாலும் நம்ம மைண்ட்ல வந்து நம்ம நம்ம தாட்ஸ் இல்லாம இருக்க முடியாது இல்லைங்களா? நம்ம ஏதோ ஒன்றை பத்தி நினச்சிக்கிட்டே தான் இருப்போம். ஸோ அது எல்லாமே அப்படியே அடங்கி அப்படியே ஒரு அன்பான ஒரு ஆஹ் ஒரு பனி பிரதேசம் மாதிரி இருக்கும். என்னுடைய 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 சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அன்பிலேயே நிலைச்சி இருந்த மாதிரி இருக்கும். அன்பை நம்ம நேர்ல வந்து ஃபீல் பண்ணா எப்படி இருக்கும்? நம்ம அன்பா இருக்கணும், அன்பா பேசணும் அப்படிங்கிறோம். அன்பையே ஒரு உருவகப்படுத்தி அதை நேர்ல நம்மளுக்குள்ள இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ நம்ம ஒவ்வொருக்கும் ஒரு தலை சிறந்த குரு அஹ் குருவுக்கு கீழே தீட்சை வாங்கி ஆஹ் இந்த மாதிரி நம்ம வந்து கோயில்கள் கோவில்களில் போய் தியானம் செய்கிறப்ப தியானம் செய்கிறப்ப நம்ம வந்து நிறைய வாழ்க்கைக்கான நிறைய நல்ல விஷயங்களை நம்ம ஏற்கலாம். ஆஹ் நம்ம வந்து ஆஹ் எந்த தியான பயிற்சி எதுவுமே பண்ணாம, ஆஹ் தீட்சை எதுவுமே எடுத்துக்காம, ஆஹ்.
எனக்கு நல்லது நடக்கணும், நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு திரும்ப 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 நம்ம பழைய ப்ராப்ளம்ஸ்லயே சிக்கி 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 மா மா மாட்டிக்கிறத காட்டிலும், நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம வாழ்க்கையில வந்து ஆனந்தமா இருக்கிறது எப்படி, நிம்மதியா வாழ்றது எப்படி, லைக் நம்ம விழிப்புணர்வோடு வாழ் வாழ்றது எப்படி, ப்ராப்ளம்ஸை வந்து நம்ம பெருசா எடுத்துக்காம மனம் அடங்கிய நிலையில் வாழ்றது எப்படி அப்படிங்கிறத வந்து நம்ம ஒவ்வொருவரும் கண்டிப்பா வந்து அந்த ஜோனுக்குள்ள போ போகணும். அதுதான் வந்து நான் சொல்லிக்க விரும்புறேன்.